எண்ணெய் மிதக்க மிதக்க நெத்திலி மீன் மாங்காய் சின்ன வெங்காயம் போட்டு காரசாரமான ஒரு மீன் குழம்பு வச்சு அது கூட ஒரு ஃபிஷ் ஃப்ரையை வச்சு சாப்பிட்டா அப்பா அமிர்தமாக இருக்கும். அப்படி தான் எனக்கு வெனஸ்டே லன்ச் இருந்தது. நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு தூங்கி எழுந்து எல்லா ஒர்க்கையும் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் டே வந்து என்ன சமைக்கணும்னு முன்னாடி நாளாகவே நம்ம பிளான் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அது இன்னும் எனக்கு ரொம்ப சுகமாக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் டே திக்கான சாம்பார் வச்சு கனவா ஃப்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு கனவாலாம் க்ளீன் பண்ணி மசாலாலாம் பரட்டி நான் வச்சுருந்தேன். இந்த டைம் வந்து நான் வந்து புதுவிதமாக ட்ரை பண்ணியிருந்தேன். பட் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்தது. உங்களுக்கு ரெசிபி வேணால் சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். கனவாவெலாம் க்ளீன் பண்ணி ஒரு கப்பு நிறையா அதில் போட்டுட்டு அது சுருங்கி சுருங்கி இவ்வளோ தான் வந்துதா அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இது எனக்கு மட்டுமே பத்தாது, இதை நாலு பேருக்கு வேறு ஷேர் பண்ணணும். சரி இருந்தாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், ஷேரிங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். பிளேட்டிங் பண்ணாமல் எப்படி அப்படின்னு நானும் கொஞ்சம் பிளேட்டிங்லாம் பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.